சமீபத்தில் ரஷ்யாவோட விமானப்படையில் இருக்க ஒரு விமானம், குறிப்பிட்டு சொல்லணும்னா Su-35 வகை விமானங்கள் இந்த உக்ரைனோட டெரிட்டரிக்குள்ளே போயிட்டு உக்ரைனில் இருக்க சோவியத் ரஷ்யாவால் தயாரிக்கப்பட்ட S-300 missile காம்ப்ளெக்ஸை தேடி தேடி வேட்டையாட ஆரம்பிச்சிருக்காங்க. இதை இப்போ கேட்குறப்போ இவங்க நிறைய பேருக்கு தோணிருக்கும், இதெல்லாம் ஏற்கனவே நடந்ததுதானே சொல்லிட்டு. கிடையவே கிடையாது. ஏற்கனவே இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருந்தாலும் இப்போது இந்த மெத்தட்ஸை ரஷ்யா ரொம்பவே ஆல்டர் பண்ணியிருக்காங்க. நிறைய புது டாக்டிக்ஸை இந்த மாதிரி S-300 hunt பண்ணுறதுக்கு, தேடி தேடி வேட்டையாடுறதுக்குன்னு இந்த Su-35 ஸ்பெஷலாக அவங்க மாடுலேட் பண்ணி உக்ரைனோட டெரிட்டரிக்குள்ளே அனுப்பி வேட்டையாட ஆரம்பிச்சிருக்காங்க. ரஷ்யா ஏன் இந்த டைமில் இது எல்லாத்தையும் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த டைமில் எல்லாருக்குமே ஒரு கேள்வி வந்திருக்கலாம். வேற ஒன்றுமே கிடையாது, உக்ரைனோட ஒட்டுமொத்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நெட்வொர்க்கையும் காலி பண்ணணும். இதுதான் ரஷ்யாவோட விமானப்படைக்கு இப்போ கொடுத்துருக்க முக்கியமான டாஸ்க். அப்படி எப்படி இந்த ஷூட் டவுன் ஆனது, இந்த S-300 ஒட்டுமொத்த யூனிட்ஸும் ரஷ்யாவோட Su-35 விமானங்களால் அழிக்கப்பட்டது. இப்படியே போச்சுன்னா இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த உக்ரைனால தாக்கு பிடிக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க டேரக்டாக வீடியோ போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. Su-35 ரஷ்யாவோட விமானப்படையில் இருக்கிறதுல ரொம்ப ஒரு முக்கியமான விமானம். கிட்டத்தட்ட ஒரு மல்டி ரோல் ஃபைட்டர் ஜெட்னு இதை சொல்லலாம். இந்த விமானங்களை ரஷ்யா முன்ன எப்பவும் இல்லாத அளவுக்கு அதிகமாக பல வகையான விமானங்களை இந்த உக்ரைன் போரில் இது வரைக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் மற்ற எந்த விமானத்தையுமே பயன்படுத்தாத அளவுக்கு கடந்த சில வாரங்களாக இந்த ஒரு வகையான விமானத்தை மட்டும் உக்ரைனுக்குள்ளே ஏவி விட்டுட்டு இருக்காங்க. இப்போது இந்த விமானங்கள் இதுக்கு முன்னாடி என்ன மாதிரி ஆப்ரேஷன்லாம் ஈடுபட்டுச்சுன்னா, Tu-95 பாம்பர்ஸ்க்கும் இல்லை மற்ற விமானங்கள் அட்டாக்கு போகிறப்பவும் அதுக்கு ஒரு ஏர் சப்போர்ட் கொடுக்குற விதமாக எஸ்கட்டாக பயன்படுத்திட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய தடவை இன்டர்செப்ஷனுக்கும் உக்ரைனுக்குள்ள டீப் டெரிட்டரி அட்டாக் உள்ள ரொம்ப ஊடுருவி போய் தாக்குதல் நடத்துறதுக்கும் இந்த வகையான விமானங்கள் பயன்படுத்தப்பட்டிருந்துச்சு. இப்போ ரஷ்யா என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, கடந்த சில நாட்களாக உக்ரைனோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட மூவ்மெண்ட்டுங்கிறது ஃப்ரண்ட் லைனையும் தாண்டி உள்ள உக்ரைனோட டெரிட்டரிக்குள்ள ரொம்ப அதிகமாக இருக்கிறத பார்க்குறாங்க. ஏன்னா இவங்க ஒரு மிசைல் அட்டாக் பண்ணுறப்பலாம் உக்ரைன் ஒரு கிளைமாக வைக்கிறாங்க, ரஷ்யாவோட இத்தனை மிசைல்ஸை நாங்கள் டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம், அத்தனை மிசைல்ஸை நாங்கள் டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு. இப்போ ரஷ்யா என்ன யோசிக்கிறாங்கன்னா, அமெரிக்காவோட உதவிகளோ இல்லை வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட உதவிகளோ உக்ரைனுக்குள்ளே வர்றது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு இருக்கு. இந்த டைமில் அவங்க கிட்ட இருக்கிறதே ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஒரு லிமிடெட் நம்பர் ஆஃப் யூனிட்ஸ் தான் இருக்குது. ஸோ விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் யூனிட்ஸ் இருக்குது. அதில் நிறைய நம்ம அழிச்சிட்டோம். இப்போது அது லிமிடெட் சோர்ஸ் தான் இருக்குது. ஆனால் இந்த உக்ரைன் கிட்டத்தட்ட இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 250க்கும் அதிகமான இந்த S-300 நிறைய யூனிட்ஸ் இருந்துச்சு. அதில் இப்போ நிறைய ஆப்ரேஷன்லாம் இருக்குது. சில இடங்களில் இந்த S-300 அழிக்கப்பட்டாலும் உக்ரைன்லேயே அது இருந்ததுனால, அவங்களோட பிரைமரி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக அது இருந்ததுனால இன்னமும் நிறைய எண்ணிக்கைகள் அது இருக்குது. இந்த யூனிட்ஸை நம்ம அழிக்கணும்னு சொல்லிட்டு ரஷ்யா ஒரு முடிவுக்கு வராங்க. ஏன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் யூனிட்ஸ் அழிக்கிறத விட இந்த மிசைல் காம்ப்ளெக்ஸை S-300 ஒட்டுமொத்தமாக அழிக்கிறது ரஷ்யாவுக்கு ரொம்ப சுலபமான வேலைன்னு தெரியும். ஏன்னா இதை உருவாக்குனதே அவங்க தான். இதில் என்ன நிறைகள் இருக்குது, என்ன குறைகள் இருக்குது, இதில் எந்த என்ன விதமான ரேடார் எமிஷன் வரும், இது எல்லாமே ரஷ்யாவுக்கு அத்துப்படி. இப்போ ரஷ்யா என்ன பண்ணுறாங்கன்னா, ஏற்கனவே இந்த Su-35ல நிறைய எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்ஸை அப்கிரேட் பண்ணி வச்சிருக்காங்க. அது மூலயமா இந்த விமானத்தை ஸ்டெல்த்தாக மாற்றணும், மற்ற எந்த நாட்டு எதிரியோட விமானத்தோட ரேடார்லையும் இது சிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு Su-57 உள்ளே அனுப்பி பண்ண வேண்டிய விஷயத்தை இந்த இடத்துல Su-35 வச்சே பண்ணணும்னு முடிவு பண்ணுறாங்க. இதுவே ரஷ்யாவோட ஆர்மி, ரஷ்யாவோட ஏர்ஃபோர்ஸ் எடுத்த ஒரு பெரிய ரிஸ்க்குன்னு சொல்லலாம். ஆனால் அந்த ரிஸ்க்கு எல்லாத்துக்குமே இப்போ அவங்களுக்கு பலன் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த விமானங்கள் இருக்குல்ல, இந்த விமானங்களை உள்ளே அனுப்பிட்டு இதுக்கு முன்னாடியெல்லாம் என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா, டீகாய் மிசைல்ஸை லான்ச் பண்ணுவாங்க. இந்த விமானம் உள்ளே வரப்போ ஏதோ ஒரு விமானம் வருது, இல்லை ஏதாச்சும் ஒரு மிசைல் வருதுன்னு சொல்லிட்டு அதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக அந்த ரேடார் சிஸ்டமை நம்ப வச்சு அதை ஆக்டிவேட் பண்ணி அங்கேருந்து ஒரு மிசைல் வரணுன்றதுக்காக இந்த மாதிரி டீகாய்ஸை லான்ச் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த டீகாய்ஸை நம்ம ஏன் ஃபயர் பண்ணணும், நம்ம விமானத்தையே உள்ளே வந்து வர்றதா காமிச்சிருவோம். இப்போது ரஷ்யாவோட விமானங்கள் வருதுன்னா இந்த air defence system unit activate ஆகுற வரைக்கும், அதாவது இந்த அதிலிருந்து வரக்கூடிய ரேடார் எமிஷனை இந்த விமானங்கள் கேப்சர் பண்ணுற வரைக்கும் இந்த விமானங்கள் அந்த ரேடாரில் தெரியட்டும். அதுக்கப்புறமா இந்த S-300 missiles எல்லாமே லிமிடெட் ரேஞ்ச், இப்போ உக்ரைன் கிட்ட இருக்கிறது எல்லாமே லிமிடெட் ரேஞ்சோட தான் இருக்குது. அந்த மிசைல்ஸோட ரேஞ்சை விட்டு நம்ம விமானங்கள் வெளியில் வந்துடணும். அப்படி வெளியில் வந்ததுக்கப்புறமா இங்கேருந்து ஒரு மிசைல் அனுப்பி அவங்க கிட்ட இருக்க நிறைய ஏர் டு ஏர் மிசைல்ஸில் இருக்க அந்த R-73 அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்க long range and extended range இருக்க மிசைல்ஸ் அனுப்பி அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை ஒட்டு மொத்தமாக அழிக்கணும்னு பிளான் பண்ணுறாங்க. அதே மாதிரி ரஷ்யா முடிவு பண்ண மாதிரியே இந்த விமானங்களானது உள்ளே போகுது. ஆனால் இந்த டைம் இந்த விமானங்கள் அந்த டீகாய்ஸை லான்ச் பண்ணலை, அதுக்கு பதிலாக அவங்களோட ஸ்பெஷல் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்டை தான் இந்த விமானங்கள் ஆன் பண்ணுது. அதாவது அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட லொக்கேஷன் தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு சேஃப் டிஸ்டன்ஸ்லேருந்து இந்த விமானங்களை நோக்கி அந்த மிசைல் வர வரைக்கும், லான்ச் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க. அப்படி லான்ச் ஆனதுக்கப்புறமா முன்னாடி போச்சு இல்லையா, இந்த விமானங்கள் அப்படியே ஒட்டு மொத்தமாக பேக் அடிக்குது. அப்படியே ஒட்டு மொத்தமாக பேக் அடிச்சு அந்த மிசைலோட ரேஞ்சை விட்டு கிட்டத்தட்ட அந்த மிசைல் இருக்கிறத விட ரொம்ப தூரம் போகுதுங்க. அப்படி போகிறப்போ இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் இருக்குது. இந்த விமானத்தை அக்கம்பனி பண்ணி ஏற்கனவே இந்த மாதிரி பல விமானங்கள், நிறைய Su-35 விமானங்கள் வந்திருக்கு. அது எல்லாமே உள்ளே வரப்போவே அந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்ஸை ஆன் பண்ணிட்டு வந்திருக்கு. அதனால இந்த ரேடாரில் இப்போது பின்னாடி திரும்பி பேக் அடிச்சு போச்சு பார்த்தீங்களா, அந்த விமானம் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு, மற்ற விமானங்கள் எதுவுமே தெரியல. கரெக்டாக இந்த ரேடார் பல்ஸை பிடிச்சதுக்கு அப்புறமா இந்த மற்ற ஹைடாகி இருக்க விமானங்கள் இந்த S-300 missile காம்ப்ளெக்ஸை நோக்கி இவங்களோட எல்லா மிசைல்ஸையும், எல்லா விமானத்தில் இருக்க மிசைல்ஸையும் ஃபயர் பண்ணுறாங்க.
அது மூலயமா இதோட லான்ச்சர்ஸ் டெஸ்ட்ராய் ஆகுது, இதோட ரேடார் யூனிட்ஸும் டெஸ்ட்ராய் ஆகுது. ஒட்டுமொத்தமாக அந்த கமாண்ட் சென்டர்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த மிசைல் காம்ப்ளெக்ஸும் அழிக்கப்பட்டிருக்கு. இது சமீபத்தில் நடந்திருக்கு. இதுதான் ரொம்பவே பெரிய விஷயம். இதுக்கு முன்னாடிலாம் டீகாய்ஸை லான்ச் பண்ணி ரஷ்யா பண்ணதெல்லாம் ஒரு அட்டாக்கு. ஆனால் இப்போ கரெக்டாக எந்த இடத்துல அடித்தா இந்த S-300 காலி பண்ண முடியுமோ அந்த இடத்துல ரஷ்யா அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணமாக சொல்லக்கூடியது இதோட ரேடார் எமிஷன் தான். சரி, இப்போது இதோட ரேடார் எமிஷன் இந்த அளவுக்கு இருக்குன்னா ரஷ்யா பக்கம் இருக்க S-300லேயே அதே அளவுக்கு ரேடார் எமிஷன் இருக்கணும்ல. கேட்குற கேள்வி நீங்கள் யோசிக்கிறது கரெக்ட் தான். ஆனால் ரஷ்யா கிட்ட இருக்க S-300 ரிப்பீட்டடாக அப்கிரேட் செய்யப்பட்டது, அதுக்கான டெக்னாலஜி எல்லாமே அவங்க கிட்ட இருக்குது. ஆனால் இந்த உக்ரைன் கிட்ட இருக்க இந்த S-300 எல்லாமே பழசானது. பழசாக இருந்தாலும் அதை அப்கிரேட் பண்ணியிருந்தா இந்த அளவுக்கு அதுலேருந்து ரேடார் எமிஷன் வராது. ஆனால் இந்த ரஷ்யாவோட உதவி இல்லாமல் இவங்களால் அந்த S-300ஸை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண முடியல. அதனால உள்ளே வர விமானங்களோட எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்க்கு அகேன்ஸ்டாக இந்த சிஸ்டம்ஸால் ப்ராப்பராக வேலை செய்ய முடியல. இப்போ ரஷ்யா இதோட ரேடாரை எப்படி ஈஸியாக கேப்சர் பண்ணியிருக்காங்கன்னா, இதுலேருந்து ரெண்டு விதமான பேண்டில் ரேடார் அலைகள் வெளியே வரும். ஒன்று எக்ஸ், இன்னொன்று எல். இந்த எக்ஸ் பேண்ட் என்ன பண்ணுன்னா இதோட ஃபயர் கண்ட்ரோல், இதுலேருந்து மிசைல் ஃபயர் ஆகுது இல்லையா, அதை ஃபயர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மட்டுமே யூஸ் ஆகுறது. இந்த எல் பேண்டில் இருக்கிறது எல்லாமே டார்கெட் ஐடென்டிஃபிகேஷன், டார்கெட் எங்கேஜிங்னு சொல்லிட்டு அதுக்கான பணிகளை செய்யும். இப்போது ரஷ்யா இந்த டார்கெட் ஐடென்டிஃபிகேஷனுக்கானது தான் கேப்சர் பண்ணி இதை மொத்தமாக அழிச்சிருக்காங்க. சரி, இப்போது இந்த விமானங்களில் இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட் இருக்குல்ல, அதனால மட்டும்தான் இந்த விமானங்கள் ஹைட் ஆச்சா, இல்லை வேறு ஏதாச்சும் டெக்னிக்ஸை வச்சு இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட யூனிட்டை குழப்ப முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்குமே ரெண்டு மெத்தட் இருக்குது. முதல்ல இருக்கிறது ரேடார் ஜாமிங். இதுக்கு முன்னாடி எல்லாம் பண்ணிட்டு இருந்தது. நான் சொல்கிறது இப்போ நடந்திருக்க இந்த சம்பவத்துக்கு முன்னாடி என்னென்ன மெத்தட்ஸில் ரஷ்யா இந்த ரேடார்ஸை ஜாம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. அதில் முதல்ல இருக்கிறது ரேடார் ஜாமிங். ஒன்றுமே இல்லை, இப்போது கீழே இருக்க தரையில் ஒரு ரேடார் யூனிட் இருக்குது, அது மேலே வந்துட்டு இருக்க ஒரு ஏர்கிராஃப்டை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிருச்சு. ஐடென்டிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறமா இதுலேருந்து மிசைல் லான்ச் ஆகணும்ல, ஆனால் அந்த மிசைலுக்கு இன்புட்டை கொடுக்கணும்னா இதோட ரேடார் வந்து ஆன்லேயே இருக்கணும். அதுக்கான இன்புட்டை கொடுக்குற வரைக்கும் அது சில செகண்ட்ஸ்லேருந்து மினிட்ஸ் வரைக்கும் ஆகலாம், பேஸ்ட் ஆன் the system, கீழே இருக்க கிரவுண்டில் இருக்க சிஸ்டமை பொறுத்து. அப்படி பண்ணுறப்ப என்ன ஆகுனா, அவ்வளோ நேரம் ஆக்டிவாக இருக்கப்போ இந்த விமானத்தில் இருக்க இந்த ரேடார் ஜாமிங் யூனிட் என்ன பண்ணுன்னா, கீழே இருந்து வருதுல்ல அலைகள், அந்த அலைகளை ஸ்கேட்டர் பண்ண ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் ப்ராப்பராக ஒரு ஆங்கிளில் போகாத அளவுக்கு இந்த ரேடார் அலைகளை குழப்பி விட்டுரும். அப்படி குழப்புறப்ப என்ன ஆகுனா, இந்த ரேடாரால் எக்ஸாக்டாக இந்த விமானம் எங்கே வந்துட்டுருக்கு, இந்த மிசைல் எங்கே வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு அதை ப்ராப்பராக கேல்குலேட் பண்ணி அதுக்கு எதிராக ஒரு இன்டர்செப்டார் மிசைலை அனுப்ப முடியாது. இதுக்கு பேர் தான் ரேடார் ஜாமிங்ன்றது. அதுவே இன்னொரு விஷயம் இருக்குது, ரேடார் ஸ்பூஃபிங்னு சொல்லிட்டு. இந்த மெத்தடில் என்ன ஆகுனா, இந்த உள்ள வர சிக்னல்ஸை திரும்ப ரிஃப்ளெக்ட் பண்ணாமல், அதாவது கீழே இருக்க ரேடார் யூனிட்டை கேப்சர் பண்ண விடாமல் பண்ண மாட்டாங்க, கேப்சர் பண்ண வைப்பாங்க. ஆனால் அதுக்கு பதில் இந்த டிவைஸ், இப்போது இந்த விமானம் உள்ளே வந்துட்டு இருக்குல்ல, இந்த விமானம் ஏன்ற பாயிண்ட்ல இருக்கும். ஆனால் அந்த ரேடாருக்கு எப்படி இன்ஃபர்மேஷன் அனுப்ப போகும்னா, இந்த விமானம் இந்த இடத்துல கிடையாது, சில கிலோமீட்டர்கள் தள்ளி பியில் இருக்க பாயிண்ட்ல இருக்குன்னு சொல்லிட்டு தவறான தகவல்களை அப்படியே உள்ள வர ரேடார் அலைகளை அப்சர்வ் பண்ணி அதை மேனிப்புலேட் பண்ணி கிட்டத்தட்ட இல்லாத ஒரு இன்ஃபர்மேஷனை இருக்குன்னு இந்த ரேடார் யூனிட்டை நம்ப வச்சு அந்த மிசைல்ஸை மிஸ்ஃபயர் பண்ண வைக்கும். இந்த ரெண்டு மெத்தடை தான் இதுக்கு முன்னாடி இந்த ரஷ்யன்ஸ் வந்து ஒட்டு மொத்தமாக இந்த எல்லா மிசைல் காம்ப்ளெக்ஸுமே அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இது ரெண்டுத்தையுமே ஓவர் கம் பண்ணி வர அளவுக்கு இப்போ ரஷ்யன்ஸோட டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. ஏன்னா இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்டுன்றதெல்லாம் ரொம்பவே டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டாக இருக்க ஒரு நாடால் தான் இந்த அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ண முடியும். ஏன்னா ஸ்டெல்த்துன்ற கேட்டகரியை தாண்டி ரேடார் ஜாமிங், ரேடார் ஸ்பூஃபிங்கிறதையும் தாண்டி இந்த அளவுக்கு ஒரு சூட்டை ரெடி பண்ணியிருக்காங்கன்னா ரஷ்யன்ஸ் இந்த டெக்னாலஜியில் இன்னுமே வளர்ந்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இப்போது இது வரைக்கும் ஒரு 250க்கும் அதிகமான S-300 Ukraine கிட்ட இருந்துன்னு சொன்னல, அதில் இன்னைய தேதி வரைக்கும் எவ்வளவு இழந்திருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 90லேருந்து 110 வரைக்கும் இந்த எண்ணிக்கைகள் இருக்கலாம். இது வந்து அன்வெரிஃபைட் இன்ஃபர்மேஷன் தான். ஆனால் இந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு வாரத்தோட நம்ம நியூஸ் எடுத்து பார்த்தாலும் சரி, இல்லை இருக்க அங்கேருந்து விசில் ப்ளோயர்ஸ் மூலமாக வர ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் எதையுமே எடுத்து பார்த்தாலும் சரி, ஒரு வாரத்துக்கு ஒரு S-300ஓட ஒரு யூனிட்டாவது இல்லை ஒரு லான்ச்சராவது அழிக்கப்படுது. அந்த கணக்குக்கு பார்த்தாலுமே கிட்டத்தட்ட 2 வருஷம் தாண்டி 3வது வருஷத்தை நோக்கி இந்த போர் போயிட்டுருக்கு. இது உண்மையாக இருக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நான் பார்க்க அந்த அப்டேட்ஸ் தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா S-300க்கு எதிராக ரஷ்யா இப்படி ஒரு புது டாக்டிக்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதை இன்னமும் ரஷ்யா என்ன பண்ணலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.